Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இறந்த வீடுகள்ல திருவாசகம் படிக்கிறது அப்படிங்கிறது எதுக்காக?
இறந்த வீடுகளில் திருவாசகம் படிப்பாங்க, அப்புறமா திருமந்திரம் படிப்பாங்க. அவங்க வள்ளலாருடைய பாடல்கள் நிறைய இடத்துல படிக்கிறாங்க. அது என்னத்துக்கு படிப்பாங்க அப்படின்னா, சாணாக்கத்தி எதற்கடா அப்படின்னு கேட்குறப்ப, சாணாக்கத்தி பிறந்த தொப்புளை அறுப்பதற்காக, சரிங்களா? சங்கு எதற்கடா செத்தவனை கொண்டு போய் சேர்க்கறதுக்காகன்னு சொல்லி இந்த பாடல் பெருசாக வரும்.
irappu அப்படிங்கிறது புனிதம் தான் அப்படின்னா எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். எதனால இந்த மாதிரியான அடைப்புன்ற விஷயம்லாம் வருது?
இருக்கிறதுலே இருக்க எல்லா கோக்குமாக்கு வேலையும் செஞ்சிடறான், எல்லா ஃப்ராட் வேலையும் செஞ்சிடறான். அவனுக்கு 16வது நாள் சரியா சாமி கும்பிட்டு அவனோட ஆன்மா சாந்தி அடையுமா என்ன? இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தர் வண்டியில் அடிபட்டார், அவர் கூட்டு போகிறோம், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அந்த வண்டி விற்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் சிக்கன் கடையில் வெட்டி வெட்டி கவரில் போட்டு வண்டியில் தானே எடுத்துகிட்டு வரீங்க. அப்போ அந்த வண்டி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வித்துருவீங்களா என்ன? செத்தவங்க போட்டானா வீட்டில் மாட்டக்கூடாது அப்படின்னாங்க. அதால் யாருன்னே தெரியாது, அவங்க போட்டலாம் மாட்டுறோம், அப்பா அம்மா செத்து போய் மாட்டாருன்னா அப்புறம் எதுக்குடா நீங்களா வாழ்றீங்கன்னு நான் கேட்டேன். ஏதோ ஒன்றுங்க, நம்ம செஞ்ச நன்மைக்கும் தீமைக்கும் ஏதோ ஒன்று நடக்கும்ன்றது இருக்குன்றதுனால இது வந்து உண்மையிலேயே அங்கே ஒரு ஆள் இருப்பாரா, யமன் இருப்பாரா அப்படின்றதெல்லாம் கேள்வி. சித்திரகுப்தர் இருப்பாரா, நம்ம ரஜினி படம் மாதிரி போயிட தேவையில்லை. ஆனால் இங்கே செய்யக்கூடிய புண்ணியம் பாவத்துக்கு தகுந்த மாதிரி அடுத்து நமக்கு பிறப்பு தொடருதுன்றதை நம்புறாங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் rajanadi ka parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவாகவே வந்து இங்க வந்து pirappu அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து புனிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா ஒரு மனிதர்களினுடைய irappu அப்படிங்கும் பொழுது அதை வந்து தீட்டு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றோம்.
அதுவும் புனிதம் தான், ரெண்டும் புனிதம் தான். ஆமாம், அதாவது வந்துங்க இது ஏதோ ஒரு பயமே இருக்குது. நம்ம பக்கத்தில் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா பயம் இருக்குது இப்போ, ஓகேங்களா? அது பயம், அது எதுக்காக வருது அப்படின்னா அதில் ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. இது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம் நம்ம.
சார், இப்ப வந்து இந்த விஷயத்த வந்து நான் இப்படி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார். என்ன அப்படின்னா, irappu அப்படிங்கிறது வந்து தீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கேக்குது அப்படின்னா அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்கன்னா உடனே வேற ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ஐயோ கோயிலுக்கு போயிட்டு வந்ததோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த irappu நடந்த வீட்டுக்கு போறாங்க. இந்த விஷயம் எப்படி பாக்க?
இல்லைங்க, இது வந்து தவறானது, ஓகேங்களா? இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து இதில் வந்து நிறைய ரொம்ப குழப்பமான சென்சிட்டிவான விஷயம் இருக்குது. இப்போ கான்சியஸ்னஸ், இப்போ நான் இருக்கிறேன், இன்னொருத்தர் இருக்கார், இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கார் அப்படின்னா அவருடைய சிந்தனை அவரை ஒட்டி, இப்போ அவரும் நானும் யார் அப்படின்னா அவருடைய சிந்தனை, அவர் வாழ்ந்த அனுபவங்கள், அந்த அனுபவங்களுக்கு தான் அவரை நான் பார்க்குறேன் இல்லைங்களா? அவரை நான் எப்படி பார்க்குறேன்னா அவருடைய அனுபவங்களை தான் நான் அவருடைய நட்பாக பார்க்குறேன். அவருக்கு அந்த இடத்துல அனுபவங்களோ இல்லை அந்த அனுபவங்கள் தொடர்ச்சியாகாமல் ஒரு பெரிய பிரேக் ஆச்சு அப்படின்னா என்னால் அதை எப்படி அக்செப்ட் பண்ணுறதுன்னு தெரியல. நேற்று வரைக்கும் இருந்த நண்பர் நாளைக்கு இருந்து இருக்க மாட்டார். அவரோட நான் பகிர்ந்துக்கிட்ட பல விஷயங்கள் நாளைக்கு இருந்து பகிர்ந்துக்கிறதுக்கு அந்த இடத்துல ஒரு கான்சியஸே இருக்காது. அப்படிங்கிறப்ப அது ஒரு மிகப்பெரிய இழப்பாக நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயம், இங்கே வந்து மனிதர்கள் சுற்றி வாழும் பொழுது இது வந்து ஒரு பெரிய கூட்டமாக வாழ்கிறோம். ஒரு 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 கம்ப்ளீட் ஒரு பெரிய லிங்காக இருக்கிறதுல ஒரு லிங்க்ல ஒரு சின்னதாக ஒரு லிங்க் உடஞ்சு போச்சு, செயினாக லிங்க் உடஞ்சு போச்சுன்னா அதில் ஒரு பெரிய ஒரு இடையூறு ஏற்படுது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். இந்த அளவில் தான் நம்ம அதில் வந்து வருத்தத்தை தெரிவிக்க வேண்டியது இருக்குது. ஒன்று, ஆன்மீக ரீதியாக நம்ம யாருமே சாகிறதுக்கு பிறக்கல அப்படின்றது ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதனால வந்து இப்போ சாகாமல் இருக்கிறது தான் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறதுனால சாகா கல்விங்கிறத ஔவையார்லேருந்து எழுதி வராங்க. அப்போ இறப்பு அப்படிங்கிறத இங்கே ஆன்மீகவாதிகள், அதாவது வந்துங்க சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து மிகப்பெரிய தவறு நடந்துட்டதா சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து என்னன்னா, இது சாகிறதுக்கு பிறக்கலை, நான் உனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரத்தை இழந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் பார்க்குறேன். அந்த வகையில் வேணால் நம்ம இந்த இறப்பை வந்து நம்ம ஒரு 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 பிரச்சனையாக நம்ம எடுத்துக்கலாமே தவிர மற்றபடி இந்த இறப்பை பற்றி யாருமே எதுவும் பேசல. ஓசோவுடைய புத்தகங்களில் இறப்பை கொண்டாடுங்கள் தான் எழுதுறாரு. ஏன் அப்படின்னா, இறப்பை நீங்கள் நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இறப்புக்கு முன்னாலே நீங்கள் நிறைய விஷயங்கள் இழந்துடுறீங்க. இறப்பு என்பது ஒரு நிகழ்வு. நான் சொல்றது எந்த ஜாதியில் யாரும் இறந்தாலும் அவங்க இறந்தவங்களுக்கு ஒரு புனிதப்படுத்தி அவங்கள ஒரு கடவுளாக மாற்றி, சாமி ஆயிட்டாரு, அப்பா என்ன ஆயிட்டாரு, ஒரு படங்களில் பார்க்குறோம், அப்பா எங்கம்மா, அப்பா சாமி ஆயிட்டாருப்பா அப்படின்றப்ப அதென்ன தீட்டுன்னா சொல்கிறாங்க, சாமியாவே ஆயிட்டாருன்னு தானே சொல்கிறாங்க. அப்போ இது புனிதமாகத்தான் பார்க்கப்படுதே தவிர இதை போட்டு குழப்பிக்க தேவையில்லை.
சார், இப்ப பொதுவாவே வந்து ஒரு இறப்பு நடந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டுல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இடங்கள்ல நான் பார்த்தப்ப அங்க திருவாசகம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் கேள்விப்பட்டிருக்கேன். இறந்த வீடுகள்ல திருவாசகம் படிக்கிறது அப்படிங்கிறது எதுக்காக?
இறந்த வீடுகளை திருவாசகம் படிப்பாங்க, அப்புறமா திருமந்திரம் படிப்பாங்க. சரிங்களா? திருமந்திரம் படிப்பாங்க. வள்ளலாருடைய பாடல்கள் நிறைய இடத்துல படிக்கிறாங்க. அது என்னத்துக்கு படிப்பாங்க அப்படின்னா, இந்த உடல் எதற்கு பிறந்தது, அந்த திருவாசகத்தில் நிறைய இடங்கள்ல வந்து இது மாதிரி பாடல்கள், சித்தர்களுடைய பாடல்கள் இருக்கும். இது எதுக்காக பிறந்தோம், இப்படி பிறந்து அழிஞ்சு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போய் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அப்படின்ற மாதிரி ஒரு ஒன்றும் இல்லடா இந்த வாழ்க்கையிலன்னு சொல்லி ஒரு பாடல்கள், நிறைய பாடல்கள் இருக்குது. இந்த பாடலில் ஒரு 10 பாடல்கள் செலக்டிவாக வச்சுக்குவாங்க. அவங்க அந்த காரியங்கள் பண்ணி சங்கு ஊதி பாடி எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த டயத்தில் பாடுவாங்க. இது வந்து ஊர் ஊருக்கு வேற வேற கலாச்சாரங்கள் இருக்குது. இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜாதி ரீதியாக டெத்துக்கெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா நிறைய பேர் இப்போ சென்னையிலேருந்து, மதுரையிலேருந்து ஒரு ஆள் வரான், கன்னியாகுமரியிலேருந்து வரான், சிதம்பரத்துலேருந்து ஒருத்தன் வரான், சென்னையில் ஒரு இடத்துல ஒரு ரொம்ப ஒரு 20 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான்றப்ப அவங்க இங்கேருந்து வந்து அவங்களுடைய பாரம்பரியங்கள், அவங்களுடைய சடங்குகள் எல்லாம் செய்யறதுக்கு இங்கே வாய்ப்புகள் இல்லை. இப்போ என்னென்னா பொது சடங்குகளாக மாறிடுச்சு எல்லா ஊர்கள்லையுமே. இப்போ கிராமங்களில் வேணால் அந்த ஜாதிய சடங்குகள் வேணா இருக்கலாமே தவிர இப்போ சென்னை ஃபுல்லாகவே பொது சடங்குகளாக மாறிடுச்சு. சரிங்களா? இதில் என்னன்னா, இதில் வந்து திருவாசகம் மட்டும் பாடுறது தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. பெண்கள் பெரும்பாலும் வந்து மயானத்தில் பாடக்கூடிய ஹரிச்சந்திரா பாட்டு கேட்குறது. ஹரிச்சந்திரா கல்லுன்னு ஒன்று இருக்கும் மயானத்தில். அந்த கல்லில் உட்காந்துக்கிட்டு ஜாம்புகன்னு ஒருத்தர் வந்து இருந்ததாகவும், அந்த ஜாம்புகன் தான் வந்து இந்த பிறந்தவங்க இறந்தவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறதாகவும் அவங்க வந்து பாடுவாங்க. இந்த உலகம் எப்படிப்பட்டது, கடல்கள் தோன்றியது, மலைகள் தோன்றியது, மரங்கள் தோன்றியது, அங்கே ஒரு பெரிய அரச மரம் தோன்றியது, அரச மரத்துக்கு கீழே ஒரு கன்னிப்பெண் தோன்றினாள், கன்னிப்பெண் வயிற்றிலே காராம்பசு பிறந்தது, காராம்பசுவை 4 பேர் சேர்ந்து காலை இழுத்து கட்டி அறுத்தார்கள். அதில் 5 பங்குகளாக போட்டு முதல் பங்கு சிவசக்திக்கும், இரண்டாம் பங்கு நீலனும் அனுமனும் எல்லாரும் சேர்ந்து அறுத்தாங்க. அதில் முதல் பங்கு சிவசக்திக்கும், நான்காவது பங்கு பிரம்மனுக்கும், ஐந்தாவது பங்கு யாரையும் எடுத்து செல்லலை. இப்போ ஐந்தாவது பங்குல என்ன இருக்குன்னா சாணி இருக்குது. சாணியை கரைச்சி எந்த வீட்டில் தெளிச்சாலும் அதில் புனிதம் தான் இருக்கும்னு சொல்லி ஒரு பெரிய பாட்டு இருக்குங்க. இது என்னன்னா இறப்பு, அந்த இறப்பை தொடர்ந்து இந்த மனிதர்கள் என்ன ஆகுறாங்க, இந்த இறப்புக்கு பிறப்பு என்ன, இந்த பிறப்பினுடைய ரகசியம் என்ன, இது எங்கிருந்து பிறக்கப்பட்டது, இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டதுன்றதை பாடி இது வந்து தப்பு இல்லைன்னு சொல்லி அப்புறமா கடைசியில் வந்து காசிக்கு சென்று கங்கைக்கு சென்று எல்லாம் தீர்த்தம் எடுத்து இந்த குழந்தைகளை நான் இனிமேல் வரக்கூடிய சந்ததிகளை நான் பாதுகாப்பேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இது ஒரு புனிதமாக இத்தனை நாள் வாழ்ந்தார். ஒரு கோழி இருந்துச்சு, அந்த கோழி மேலே செவுத்து மேலே உட்காந்துருக்கும், அப்புறமா அந்த செவுத்துல உட்காந்துருக்கும். நம்மளுக்கு யாராச்சும் விருந்தாளி வந்தோம்னா அறுத்து போட்டு குழம்பு வச்சுருவோம். அதை பற்றி கான்சியஸ் நம்மளுக்கு இருக்காது. ஆனால் இவர் வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தார். நாளைக்கு வந்து இவர் இருக்க மாட்டார் இல்லைங்களா? அவருடைய நினைவுகளை நம்ம மறக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆகும். அப்போ இது ஒரு பெரிய சோகமான நிகழ்வு. இந்த சோகம் இல்லை, இது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தான் அப்படிங்கிறதும், இந்த இறந்தவங்க வந்து மறுபடியும் ஆன்மாவை பிறப்பாங்க அப்படிங்கிறப்ப வள்ளலார் வந்து சமாதி வலியுறுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பாடல்கள் எழுதுறாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, இந்த உடம்பை வந்து யாரும் எரிக்கக்கூடாது, சரிங்களா, புதைச்சி வைக்கணும். ஏன்னா இந்த உடம்புகளில் இருக்கக்கூடிய எல்லாமே ப்ராசஸிங் டைம் எடுக்கும். அந்த ப்ராசஸிங் டைம் எடுக்கிறது பேர் தான் உயிர் அப்படிங்கிறார். அப்போ உயிர்னா நம்ம வந்து இந்த உடம்பு செத்து ஒன்றுமே ஒர்க் ஆகாமல் போகிறது மட்டும் உயிர் இல்லை, இந்த உடம்புக்குள்ளே நிறைய ப்ராசஸிங் இருக்குது. அந்த ப்ராசஸிங் அதுவாகவே அடங்குற வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க, போய் புதைச்சிருங்கன்னு சொல்கிறார். இது மாதிரி எல்லா சடங்குகளையும் செய்து இந்த உடல் வந்து ஒரு பெரிய ஒரு மகத்துவமான உடல், மனித உடல் மகத்துவமானதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ இந்த மகத்துவத்தை பாதுகாத்து அதுக்கு ஒரு புனிதத்தை சேர்த்து அதுக்கு அடக்கம் பண்ணுறதுக்காக திருவாசகம் பாடுறது, திருவாசகம் பாடுறதுலாம் இந்த உடலுக்கு பெருமை சேர்க்கறது தான். அப்போ இந்த irappu என்பது எல்லாருக்கும் நிகழ்ந்ததுன்னு சொல்லி குடும்பத்துக்காரங்களை மனது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருவாசகம் பாடுற வரைக்கும் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. திருவாசகம் வரிகள்லாம் சூப்பராக பாடுறப்ப அந்த வரிகளை கேட்குறப்ப எல்லாத்துக்கும் அழுகெல்லாம் வரும், ஓகேங்களா? ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உண்மையை சொல்கிறப்ப அழுக வரும், எல்லாம் பண்ணும். அப்படியே முடிச்சுட்டு இது வந்து ஒரு சடங்குகளாக நடக்கிறது அப்படிங்கிறது வந்து பிறப்பை எப்படி புனிதமாக பார்க்குறோமோ அதே போலவே அது அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாம்புகன், டே ஜாம்புகா நீ எங்கே இருக்கிறாய் என்று சிவபெருமான் கேட்டார். வடக்கே இருந்தது, அப்புறமா தெற்கே இதுவும் போட்டு கிழக்கே நான் இருக்கிறேன். கிழக்கே என்ன இருக்கிறது அப்படின்னா, கிழக்கே சாணா கத்தியும் சங்கும் இருக்கிறது. சாணா கத்தி எதற்கடா அப்படின்னு கேட்குறப்ப, சாணா கத்தி பிறந்த தொப்புளை அறுப்பதற்காக, சரிங்களா? சங்கு எதற்கடா செத்தவனை கொண்டு போய் சேர்க்கறதுக்காகன்னு சொல்லி இந்த பாடல் பெருசாக வரும். அது சுடுகாட்டில் பாடுவாங்க ஃபுல்லாகவே. அப்போ கேட்குறப்ப இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு மட்டும் இல்லை, இதுக்கு பின்னால் நிறைய ப்ராசஸ் இருக்குன்ற ஒரு மகத்துவத்தை கொடுத்து அதை கொண்டு போய் சேர்க்கறது தான். பிறப்பு எப்படி நம்மளுக்கு முக்கியமானது, அதே மாதிரி இறப்பும் முக்கியமானதுங்கிறாங்க. ஆனால் ஆன்மீகவாதிகள் இறக்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அது என்னன்றது நம்மளுக்கு புரியல. ஆனால் இறப்பை கண்டு பயப்படவோ அச்சம் கொள்ளவோ தேவையில்லைன்னு சொல்லி ஜேகேயும் சொல்கிறாரு, ஓசோ எல்லா இடத்துலையுமே தெளிவாக சொல்கிறாரு. irappu என்பது அது ஒரு புனிதமான நிகழ்வு அப்படிங்கிற, அதுக்காக காத்திருங்கன்னு சொல்கிறார்.
இப்ப வந்து 16 கும்பிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப இவங்க இறந்த நேரம் வந்து சரியில்லை, அதனால வந்து ஒரு 30 நாளுக்கு சாமி கும்பிடக்கூடாது, 60 நாளுக்கு சாமி கும்பிடக்கூடாது, 90 அடப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி 90 நாள் சாமி கும்பிடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
அது அடப்புன்னு சொல்கிறது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
irappu அப்படிங்கிறது புனிதம் தான் அப்படின்னா எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். அந்த நேரத்தின் அடிப்படையில எதனால இந்த மாதிரியான அடைப்புன்ற விஷயம்லாம் வருது?
இது இப்போ அந்த பஞ்சமின்னு ஒன்று சொல்கிறாங்க. அந்த பஞ்சமியில் பிறந்தாலோ, மொத்தம் 13 நட்சத்திரங்களில் இப்போ இறந்தாலோ, அந்த பஞ்சமியில் இறந்தாலோ அது கடைசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மெதுவாக வந்து அந்த பஞ்சமிங்கிறது கடைசியாக வரக்கூடிய 12, அது வந்து மோட்சத்தை நோக்கி நகர்றது. இது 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 சம்பவத்தில் யாராச்சும் தவறிட்டாங்கன்னா அது வந்து தொடர்ந்து அவங்க இங்கே இருப்பாங்க, அவங்க போகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் அவங்களுக்கு இது பண்ணணுன்ற மாதிரி நம்பிக்கையை தவிர அதை எதையும் ஃபாலோ பண்ணுறதில்ல. மக்களே வந்து இப்போ மக்கள் வந்து யாருமே இதை ஃபாலோ பண்ணுறதில்ல. மொத்தமாக வந்து 6 மாதம் அடப்பு, அது பேரே அடப்பு நட்சத்திரம். வீட்டில் என்ன செஞ்சோன்னா அடைச்சி கூரையை பிரித்து ஜன்னல் வழியாக தான் பாடி எடுப்பாங்க, வாசல் வழியாக பாடி எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்துட்டு அதை என்ன செஞ்சாங்கன்னா அந்த இடத்துல வந்து விளக்கு போட்டு தொடர்ந்து வந்து ஜன்னல் வழியாக இல்லை வாசக்காலே விளக்கு போடுவாங்க. 6 மாதம் திறக்க மாட்டாங்க. இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் வாடகைக்கு இருக்கிறோம், இந்த வேலை செய்ய முடியாது இல்லைங்களா? அப்போ மக்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னா அது விளக்கு மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ற சிஸ்டம் கொண்டு வராங்க. இப்பயுமே 16வது நாளுக்கு நீங்கள் சொல்கிறீங்க 16வது நாள் கருமாதின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா நிறைய பேர் ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறாங்க, நிறைய பேர் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க. பால் என்னைக்கு தெரியுங்கன்னா அடுத்த நாள் பால், இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் அப்படின்னு போட்டு உடன்பால் அப்படின்னு சொல்கிறது பேர். அப்போ இல்லைன்னா உடன்பால் உடன்பால்னு சொல்லி அடுத்த நாள் பண்ணி 3வது நாளே காரியத்தை முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டு பக்கம் போயிடுறாங்க. இது வந்து என்னன்னா சடங்குகள் என்பது இறந்தவருக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை, அவ்வளோதான். சரிங்களா? நம்ம என்ன செஞ்சாலும் ஆன்மா சாந்தி அடையுது, ஆன்மா சாந்தி அடையலைன்றதெல்லாம் அவனுடைய விதிப்பயன், கர்ம பயன். நான் இருக்கிறதுலையே நான் என்ன செய்யறேன்னா, ஒருத்தன் இருக்கிறதுலேயே இருக்க எல்லா கோக்குமாக்கு வேலையும் செஞ்சிடறான், எல்லா ஃப்ராட் வேலையும் செஞ்சிடறான். அவனுக்கு 16வது நாள் சரியா சாமி கும்பிட்டு அவனோட ஆன்மா சாந்தி அடையுமா என்ன? இல்லைங்களா? அப்படிலாம் ஒன்று நம்ம வந்து திருப்தி அடைஞ்சுக்கிறோம். இந்த இன்னொரு பிரச்சனை, இந்த ஆத்மா நம்மளை தொல்லை பண்ணாது, மேட்ரு தான். செத்து போயிட்டியா அப்படியே போயிருந்த பக்கமாக வராத, திருப்பி வந்து எங்களை டார்ச்சர் பண்ணாதன்ற ஒரு கான்செப்ட். நிறைய பேர் இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி சடங்குகள் செய்வது எதற்குன்னா அவங்க நல்லா இருக்கணுமோ இல்லையோ, என்ன தொல்லை பண்ணாத, வீட்டில் இருக்க பிள்ளைய நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் செய்கிறாங்களே தவிர, இது வந்து இதுக்குள்ள நிறைய நம்பிக்கைகளும் பயங்களும் மித்தாலஜியும் இது மாதிரி நிறைய விஷயங்களோட இது பின்னி பிணைஞ்சிருக்கிறதுனால இது அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய சடங்குகளுக்கு நான் போயிருக்கிறேன். இது மாதிரி சடங்குகளுக்கு யாருமே அதை ப்ராப்பராக பண்ணுறதில்ல. அவங்க அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ கடமைக்கு முடிச்சு விட்ருங்க. அதுக்கு தனியாக ஆளுங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் இறந்தாரு அப்படின்னா அந்த இறந்தவருக்கு அவங்களுக்கு என்ன செய்யணும்னு யாருக்குமே தெரியாது. அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறவங்க ஒரு 3-4 பேர் அந்த ஊரில் இருப்பாங்க. பந்தை போடுறவங்க, ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சுருக்கவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் சொன்னோம்னா அவங்க ஒரு 10 பேரை கூப்பிட்டு வந்து உள்ள விட்டுருவாங்க. அவங்களுக்கு ரெகுலராக ஒன்று பண்ணி பழக்கம் இருக்கும், அது மாதிரி பண்ணுவாங்க. அவங்க கையில் எது கிடைக்குதோ அதை தான் செய்வாங்க. இப்போ சாணியை உருட்டி நெல்லில் புரட்டுன்னு சொல்லுவாங்க. சாணி இல்லாட்டினா அவர் என்ன செய்வார்?
அவர் அது இந்த பரிகாரம்லாம் இல்லைன்னு சொல்லிடுவார். இதெல்லாம் இல்லை, சாங்கியெல்லாம் இல்லை, அது வேற ஒரு சாங்கியன்னு சொல்லிட்டு அடுத்தது போயிடுவார். அவரை பொறுத்தளவுக்கு அன்னைக்கு ப்ராசஸை முடிச்சுட்டு போகணுன்ற மாதிரி ப்ராப்பராக செய்கிறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. ஏன்னா ப்ராப்பராக செய்கிறது இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இறந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமா கொடுங்க. அவங்க இருக்கிறப்ப என்ன செஞ்சாங்களோ அதுக்கு படி தான் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையுதா அதெல்லாம் தவிர வேற எதுவுமே இதில் குழப்பிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா?
சார், இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப பொதுவா வந்து ஒரு விபத்தோ இல்ல வந்து இறந்து போனவங்களை வந்து வண்டியில வச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க, ஆம்புலன்ஸ் வரல, இந்த மாதிரியான விஷயங்கள்னால வண்டியில வச்சு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா பொதுவா இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இறந்த பிணத்தை வந்து நீங்க இந்த வண்டியில எடுத்துட்டு போயிட்டீங்க, இதை வச்சுக்க கூடாது, வண்டியை வித்துருங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து பரவலா பேசப்பட்டுட்டே இருக்கு. இது சரியா சார்? அந்த வண்டியை வச்சிருக்க கூடாதா
இல்லை, அதனால தான் நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன். இப்போ நீங்கள் வண்டியில் வந்து ஒருத்தர் அடிபட்டார், ஆனால் இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தர் வண்டியில் அடிபட்டார், அவர் கூட்டு போகிறோம், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அந்த வண்டி விற்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் சிக்கன் கடையில் வெட்டி வெட்டி கவரில் போட்டு வண்டியில் தானே எடுத்துகிட்டு வரீங்க. அப்போ அந்த வண்டி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வித்துருவீங்களா என்ன? இல்லைங்களா? ஏதோ ஒரு உயிரை வெட்டி எடுத்துகிட்டு வர நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை தூக்கி போய் சுமந்து அதை பாதுகாக்கிறதுக்கு போராடிக்கிறோங்கிறப்ப இதெல்லாம் வந்து நம்மளா போட்டு எதையாச்சும் ஒன்று அதெல்லாம் தீட்டுன்றதெல்லாம் அப்போ நம்ம தான் தீட்டு இல்லையா? நம்ம தான் தீட்டு, இருக்கிறதுலே தீட்டு நம்ம தான். அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து உயிர் காப்பதுக்கு அப்போ ஆம்புலன்ஸ் விற்றுக்கிட்டே இருக்க முடியுமா கவர்மெண்ட்டு? அமரர் ஊர்தி, அப்போ எத்தனை அமரர் ஊர்தியை டெய்லி விற்கிறது? இதெல்லாம் வந்து பயம் மக்களுக்கு வந்துங்க. இந்த உயிர் விட்டவங்க மேலேயும் இது மாதிரி விஷயங்கள் மேலே பயம் இருக்கு.
சார்? அந்த ஒரு விஷயம் தான் சார் புரியல. ஏன் அப்படின்னா, irappu அப்படிங்கிறதும் ஒரு புனிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இது பண்றோம். இதுவே வந்து ஆன்மீகத்துல இருந்தவங்களோ இல்ல இந்த உலகத்துல வந்து ஒரு பெரிய பதவியில இருந்தவங்களோ நல்ல விஷயங்கள் செஞ்சவங்களோ அவங்க இறக்குறாங்க அப்படிங்கும் பொழுது அந்த விஷயத்த நம்ம வந்து ஒரு புனிதத்தன்மையோடு பாக்குறோம். ஆனா அதே பார்வை சக மனிதன் இறக்கும் போது அதை வந்து தீட்டு அப்படின்னு சொல்லி பார்க்க வைக்குது.
இல்லை, இதுக்கு காரணம் மக்களுடைய அறியாமை. இந்த இடையில நிறைய பேருங்க இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய சேனல்களில் பார்த்தேன், செத்தவங்க போட்டாங்கன்னா வீட்டில் மாட்டக்கூடாது அப்படின்னாங்க. அப்போ யாரோ இருந்தாலும் யாருன்னே தெரியாது, அவங்க போட்டெல்லாம் மாட்டுறோம், அப்பா அம்மா செத்து போய் மாட்டாருன்னா அப்புறம் எதுக்குடா நீங்களா வாழ்றீங்கன்னு நான் கேட்டேன். சரிங்களா? இது என்னன்னா நம்மளா நம்மளுக்குள்ள ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு, சரிங்களா? எங்கள் வீட்டில் மட்டும் இல்லைங்க, நான் சின்ன வயசுல நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன். எங்கள் வீடுல நான் போனோம்னா ஹால் வந்து லென்த்தாக இருக்கும். இந்த ஹாலில் இங்கேருந்து ஆரம்பித்து வல்லபாய் பட்டேல், கஸ்தூரிபாய், இந்த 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 படங்கள் எனக்கு இப்பயும் மனசுக்குள்ள அந்த ஃபோட்டோலாம் நிற்கிது வரிசையாக. சுதந்திர போராட்ட வீரர்களுடைய எல்லா படமும், சரிங்களா? இங்கேருந்து ஆரம்பித்து லென்த்தாக ஹால் போயிட்டு திருப்பி இப்படி வந்து இப்படி வந்து சதுரமாக இப்படி தொங்கும். அந்த ஹாலுக்குள்ளே போனாலே ஃபோட்டோ ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவாக இருக்கும். இருக்கிற எல்லா எங்கள் வீட்டில் அப்படி தான் இருக்கும். சுதந்திர போராட்ட வீரர்களுடைய எல்லா படமும் இருக்கும். இந்த பேக் சைடு வந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஃபோட்டோவாக வரிசையாக இருக்கும். செத்து போனவன், இருக்கிறவன், வந்தவன், போனவன் எல்லாம் இருக்கும். வேற ஒரு இடத்துல இருக்கிறவங்களுடைய ஃபோட்டோலாம் செவுத்துல தொங்கும், குழந்தைகளோட ஃபேமிலியோட இருக்க மாதிரி. அப்போ ஒரு காலத்தில் எல்லா வீட்லையும் தொங்கிட்டு தானே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செத்தவன் போட்டா வைக்கக்கூடாது, செத்தவன் போட்டா அதில் வைக்கக்கூடாது, இங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க இந்த இந்த பாதி சாமியார்கள் ஆனவங்க, பாதி ஜோசிக்காரன் ஆனவங்க செஞ்சு செஞ்சு குழப்பி குழப்பி இந்த சமூகத்தில் நிறைய குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. ஒரு காலத்தில் இப்போ நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, இப்போ எங்கள் தெருவில் ஒருத்தர் இறந்துட்டார். என்ன என்ன வேலை இருந்தாலும் நான் என்ன செய்வேன்? எல்லா வேலையும் விட்டு காலையிலே போய் உட்காந்து எல்லா வேலையும் நாங்கள் தான் செய்கிறோம். அப்போ நம்மளுக்கு இந்த அருவருப்புலாம் வரதில்லை, கஷ்டம் வரதில்லை, பயம் வரதில்லை. சரிங்களா? நம்ம தான் தூக்கிட்டு போகிறோம், நம்ம தான் செய்கிறோம், நம்ம தான் உள்ள குழிக்குள்ளே உட்காந்து இறக்குறோம், கூடயே இருந்து எல்லா வேலையும் செய்கிறோம். நம்மளுக்கு எதுவுமே வரதில்லை. இதை எதையுமே செய்யாதவன் பயந்துக்கிட்டே இருக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. அவங்க தான் இப்படி குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. சமூகம் எல்லாருக்கும் எல்லாரும் நடக்கத்தானங்க போகுது. அது எல்லாரும் சேர்ந்து சமூகமாக வாழ்கிறதா முக்கியமே தவிர இது மாதிரி ஏதாச்சும் ஒரு அதுக்கு பின்னால் ஒரு பயத்தை வச்சுக்கிட்டு ஒரு நம்பிக்கை வச்சுட்டு வாழணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற வரைக்கும் நல்லது செய்யாமல் இருந்து செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு தர்ப்பணம் பண்ணால் என்ன நடக்க, இவனுக்கும் ஒன்றும் நடக்காது, அவனுக்கும் ஒன்றும் நடக்காது. இதில் என்ன நடக்காமல் இருக்குன்னா உங்களுக்கு என்ன இப்போ எதுக்காக அந்த தர்ப்பணம் பண்ணுறாங்க லேட்டஸ்ட்டாக அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள நல்லதே நடக்கலன்றப்ப ஒரு ஜோசி காட்டு பண்ணி தர்ப்பணம் பண்ணாமல் இருக்கு, பாக்கி இருக்குது அப்படின்னா அதுக்கு போய் பண்ணுறாங்க. அப்போ இவங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னா குடும்பத்தில் நல்லது நடக்கல, அதுக்கு அது காரணம். அப்போ அதை சரி பண்ணுறதுக்காக பண்ணுறாங்களே தவிர அதுவும் அவர் மேலே கூடிய நம்பிக்கைக்கு. இறந்தவர்களை மதிக்க வேண்டுமா, இறந்தவர்களுக்கு புனிதம் செய்ய வேண்டுமானா இறந்தவர்களை போற்ற வேண்டும். ஏன்னா நம்மளுக்காக அவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், நம்ம குடும்பத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே. நான் அடிக்கடி சொல்கிறது, சென்னையில் இங்கேருந்து கிளம்பி கிண்டியிலேருந்து அப்படியே நான் வந்து எக்மோர் போகிறேன், மயிலாப்பூர் போகிறப்ப பார்ப்பேன், இவ்வளோ பெரிய ஊர், நம்மளுக்கு முன்னால் வாழ்ந்தவன்னா பாதுகாத்தான அந்த ஊரை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கான் இல்லைங்களா? எவனாச்சும் இதுக்கு முன்னால் வாழ்ந்த ஊதாரிகள் வாழ்ந்திருந்து இந்த ஊரை அரிச்சிட்டு போயிருந்தாங்கன்னா நம்ம இந்த இடத்துல இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அப்போ நம்மளுடைய இந்த சட்டை முதற்கொண்டு இந்த வாட்ச் வரைக்கும், இந்த சோஃபா வரைக்கும், இந்த லைட்டு வரைக்கும் நம்மளுக்கு முன்னால் வாழ்ந்தவன்லாம் செத்து போனவன்லாம் சேர்த்து தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அப்போ அதை நம்ம போற்றணுமே தவிர அதுக்கு உட்காந்துட்டு பேய் கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தா அது சரி வராது. எனவே வந்து எல்லா இடங்களிலும் மதிக்கப்படுகிறது. ஹரிச்சந்திரா காட்டு, ஓகேங்களா? நேராக காசிக்கு போங்க, காசியில் போய் ஹரிச்சந்திரா காட்டு. இந்த பக்கமாக போனோம்னா மணிகர்ணிகா காட்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் போனீங்கன்னா பணத்தை எரிச்சுக்கிட்டே இருக்கிறான், பாடியை தூக்கி போட்டே இருக்கிறான், எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. எல்லாத்தையும் மரியாதை செஞ்சு யாருன்னே தெரியாது அந்த இடத்துல வந்து எதனே தெரியாத பணத்தை இன்னொருத்தன் எடுத்து மாலை போட்டு தண்ணிக்குள்ள முக்கி குளிப்பாட்டி,
சார், இப்ப இந்த விஷயம் நீங்க சொல்லும் பொழுது என்ன அப்படின்னா, பொதுவாவே வந்து அனாதை பிரேதங்கள் இவங்களை வந்து எடுத்து அடக்கம் செய்யும் பொழுது அது ஒருத்தங்களுடைய வாழ்க்கைக்கு புண்ணியம் அப்படின்றாங்க. அப்ப இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது புண்ணியம் இல்லைங்க, அது ஒரு நல்ல தொண்டு, அவ்வளோதான். ஓகேங்களா? தொண்டையும் புண்ணியத்தையும் நீங்கள் போய் குழப்பிக்க தேவையில்லை. ஓகேங்களா? நான் அடிக்கடி சொல்கிறதுன்னா வள்ளுவர் சொன்னது போல் இரண்டு வினைகளுமே இருளைத்தான் சேர்க்கும். நீங்கள் புண்ணியம் செஞ்சாலும் இருளில் தான் போய் அடைவீங்க, பாவம் செஞ்சாலும் இருளில் தான் போய் அடைவீங்க. அதனால் புண்ணியம் பாவங்கிறது கிடையாது. நாம் சொல்கிறது வந்து ஆகாமியம்னு சொல்கிறது மாதிரி இங்கு எந்த ஒரு நோக்கத்தோடையும் செய்யப்படாத ஒன்று தான் வந்து தர்மமாக மாறுது இல்லைங்களா? எனக்கு இது இந்த பாடியை கொண்டு போய் ஒரு 2000 ரூபா செலவு பண்ணி புதைச்சதுனாலேயோ இல்லை நான் எரிச்சதுனாலேயோ நான் நல்லா இருப்பேன்னு சொன்னால் அதை நீங்கள் செய்யாமையே இருக்கலாம். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரு மனிதாபிமானம், அடப்பாவிகளா அப்படின்ற எந்த இது எதுக்காகனே நம்மளுக்கு தெரியாமல். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால், நம்ம தெருவில் யாரோ ஒருத்தன் செத்து போயிடுறான், அவனோட நம்மளுக்கு விரோதமாக கூட இருக்கலாம். இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னா, காலைல கிளம்பி போகிறப்ப இந்த பக்கம் கடைக்கு போகிறோம், என்ன கூட்டம்னு கேட்குறோம், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டு நிப்பாட்டிட்டு கிளம்பி போய் அவங்களோட வீட்டில் ஒரு ஆளாக இருந்து செய்கிறோம் இல்லையா, எந்த இதுவுமே இல்லாமல், அதுதான் வந்து சொல்லணுமே தவிர ஒருவேளை பிரேதங்களை யாருமே இப்போ கொஞ்சம் பேர் தான் அதை செய்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது வந்து பிரேதங்களுக்கு வந்து பணிவிடை செய்கிறாங்க, அந்த தொண்டை செய்கிறாங்க, அது வந்து ஒரு சிலர் செய்கிறாங்க, அது வந்து சில அமைப்புகளாக செய்கிறாங்க. இப்போ நீங்கள் போய் அதை ஈஸியாக செஞ்சிட முடியாது. அதை அவ என்ன சொல்கிறாங்கன்னா, காசு கொடுங்க எங்களுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களால் செய்ய முடியாது. இன்னொருத்த பிரேதத்தை எடுத்து கொண்டு போய் எரிச்சிங்கன்னா போய் போலீஸ் உங்களை பிடிச்சி வச்சுக்கோ. அதுக்கு அமைப்பாக போய் செய்யலாம். மற்றபடி இதை போட்டு நீங்கள் புண்ணியமாலாம் நீங்கள் எடுத்துக்கணும்னு அவசியம்
சார், எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்ம பேசின இந்த விஷயம் இதுவரையும் இவ்வளவு தெளிவாகவும் இவ்வளவு டீடைல்டாவும் பேசியிருப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியாது. ஆனா எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஏன்னா இங்க பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த புனிதமா பாக்குற நம்ம வந்து இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் புனிதமா பாக்குறது இல்ல. இப்ப பொதுவா வந்து இறந்தவர்கள் அவங்க செஞ்ச நன்மைகளின் அடிப்படையில சொர்க்கம் naragam ரெண்டுக்கும் போவாங்கன்ற ஒரு புரிதல் இருக்கு. இது வந்து இதிகாசங்கள் புராணங்கள் இது பார்த்து வந்ததா இல்ல திரைப்படங்களை பார்த்து வந்ததா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை. இதிகாசங்கள் புராணங்கள்லேருந்து வந்தது தான் அது. வந்து சொர்க்கம் அப்படிங்கிறதும் naragam அப்படிங்கிறதும் இது வந்து ஒரு ஒரு ஆன்மாக்கள் போய் ஸ்டாக் ஆகி நிற்கும்னு சொல்கிறாங்க. வள்ளலாரே சில இடத்துல எழுதிக்கிறாரு, சில குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஆன்மா போய் ஸ்டாக் ஆகி நிற்கும், அடுத்த பாடி எடுக்கிற வரைக்கும். அது வரைக்கும் இந்த ஆன்மாக்களினுடைய அவஸ்தைகள் வேற வேற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து சொர்க்கம் நரகம்ன்றது சும்மா நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி புகை வர்றது இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறதானே தவிர, அது அத்தனை நாள் அங்கே ஸ்டாக் ஆகுறதே வந்து அவஸ்தைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆரம்பத்தில் இருந்த அவஸ்தை ஆன்மாவுக்கு போயிடும். அதுக்கப்புறம் உடல் வந்தால் தான் அது ஹாப்பியாக இருக்கும். அந்த உடல் வரது வரைக்கும் அந்த ஆன்மா அவஸ்தைப்படுன்றதை சொல்கிறாங்க. ஒன்று. முகமதியத்தில் இம்மை மறுமைன்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே பண்ணுறது எல்லாமே நேரடியாக அல்லாட்ட போயிடுவோம். அல்லா வந்து நம்ம பண்ணதுக்கு தகுந்த மாதிரி தண்டனையோ இல்லாட்டினா புண்ணியம் ஏதோ ஒன்றுங்க, நம்ம செஞ்ச நன்மைக்கும் தீமைக்கும் ஏதோ ஒன்று நடக்கும்ன்றது இருக்குன்றதுனால இது வந்து உண்மையிலேயே அங்கே ஒரு ஆள் இருப்பாரா, யமன் இருப்பாரா அப்படின்றதெல்லாம் கேள்வி. சித்திரகுப்தர் இருப்பாரா, நம்ம ரஜினி படம் மாதிரி போயிட தேவையில்லை. ஆனால் இங்கே செய்யக்கூடிய புண்ணியம் பாவத்துக்கு தகுந்த மாதிரி அடுத்து நமக்கு பிறப்பு தொடருதுன்றதை நம்புகிறாங்க. அது இருக்கோ இல்லையோ, ஆனால் நம்மளுக்கு இப்பயே தெரியுது இல்லையா, நம்ம பண்ணுறது பாவம் நம்மளுக்கே புரிஞ்சுட்டு அதை செய்கிறோம். அவ்வளோதான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, இந்த சொர்க்கம் நரகம்ங்கிறது இருக்கிறப்ப தான் சொர்க்கம் வாழ்க்கை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ஏன் அப்படின்னா இங்க வந்து பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த புனிதமா பாக்குற நம்ம வந்து இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் புனிதமா பார்க்கணும் அப்படிங்கிற புரிதல் நீங்க சொன்ன இந்த விஷயங்கள்ல இருந்து வந்துச்சு. நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இது எல்லாமே வந்து மக்களுக்கு ஒரு புதிய தகவலாகவும் இருக்கும். இன்னொன்னு அவங்களும் இனிமேல் அந்த இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்து பயப்பட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதல் எங்களுக்கு இருக்கு. ஓஷோ சொன்ன மாதிரி இறப்பை கொண்டாடுங்கள் அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதல் எங்களுக்கு இந்த நேர்காணல்ல இருந்து கிடைச்சிருக்கு. நீங்க பகிர்ந்து கொண்ட இந்த பல அரிய விஷயங்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.